Don Bosco Vazhikaatti.
Don Bosco Vazhikaatti, Centre for Career Guidance, Training and Job Placement. இந்த காணொலியில் சிறப்பாக Department of Employment and Training போட்டித் தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகள், அது மட்டுமல்லாமல் ஆன்லைன் பாடத்திட்டங்கள், மேலும் வினாத்தாட்கள், மாதிரி தேர்வுகள், பாடநூட்கள், கேள்விகள் போன்ற பல்வேறு வகையான ஒரு வாய்ப்பை இந்த வர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல் என்று சொல்வார்கள். மிக அழகாக தமிழ்நாடு அரசு நமக்கு தந்திருக்கிறது. இதில் நீங்கள் பதிவு செய்கின்ற பொழுது உண்மையாகவே அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கான முழு விவரங்கள் இதில் நீங்கள் சென்று கிரியேட் ஐடி, உங்களுக்கான புது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கின்ற பொழுது ஆஸ் அ கேண்டிடேட் அல்லது ஆஸ் அ ஆத்தர், இந்த இரண்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. ஆஸ் அ கேண்டிடேட் நீங்கள் சென்று உங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் தந்து, பர்சனல் டீட்டெயில்ஸ், ஆதார் எண், உங்களுடைய பெயர், பாலினம், தந்தை பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, இனம், மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் ஆதார் எண், குடும்ப அட்டை எண், வேலைவாய்ப்பு பதிவு எண், எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபோன், செல்ஃபோன், மாவட்டம், கதவு அஞ்சல் போன்றவற்றை நீங்கள் தந்து இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் செய்து பண்ண பிறகு, பதிவு செய்த பிறகு உங்களுக்கான முழு விவரமும் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பாக போட்டித் தேர்வுகள் நீங்கள் இங்கு சென்றீர்கள் என்று சொன்னால் போட்டித் தேர்வுகளுக்கான சிலபஸ், பாடத்திட்டங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் T N P S C group one, T N P S C group two, group two A, மேலும் T N P S C group four and V A O, மேலும் T N P S C group seven and group eight, S S C, C H L மற்றும் R R B, air force, bank, then Tamil Nadu U S R B, U P S C civil service examination, current affairs, static general knowledge, S C S C G C L, U P S C C D S and U P S C N D A and N A, all this categories of எக்ஸாமினேஷனுக்கான முழு பாடத்திட்டங்களும் அதற்கான விவரங்களும் இங்கு தரப்பட்டிருக்கிறது. மேலும் நீங்கள் ஒவ்வொரு தேர்வுக்கான சிலபஸ், எக்ஸாமினேஷன் வாய்ஸ் சிலபஸ், அதையும் நீங்கள் இந்த பதிவின் மூலமாக முழுமையான டீட்டெயில்ஸை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் competitive examination, National Defence Academy போன்ற தேர்வுகளுக்கான syllabus and full details. Example syllabus for T N P S C group one examination, அதை பற்றியான முழு விவரங்களும் தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்வுக்கான வினாத்தாட்கள், குரூப் ஒன், குரூப் டூ போன்ற தேர்வுகளுக்கான பழைய வினாத்தாள்கள் தரப்பட்டிருக்கிறது. மேலும் மாக் டெஸ்ட், மாதிரி தேர்வுகள் எழுத வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாகவே முன்பதாகவே ரெஜிஸ்டர் செய்திருக்க வேண்டும். மேலும் ஸ்டூடெண்ட்ஸ் என்சிஆர்டி கண்டென்ட் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது சிபிஎஸ்சி சிலபஸ் கண்டென்ட் நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் மாணவ மாணவிகள் நிச்சயமாக இந்த தமிழ்நாடு கரியர் சர்வீஸ் வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் செய்திருக்க வேண்டும். அவ்வாறாக ரிஜிஸ்டர் செய்திருந்தால் உங்களுக்கான முழு விவரங்களும் இதில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ், எல்லா தகவல்களையும் உங்களால் பெற முடியும். சிறப்பாக எல்லா தேர்வுக்கான updates, both central government and state government, அதற்கான முழு விவரங்களும் இங்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த கேண்டிடேட் ரிஜிஸ்டர், இந்த இதில் பதிவு செய்த மாணவ மாணவிகள் எண்ணிக்கை, content uploaded, candidate enrolled courses, மேலும் ரீசென்ட்லி அப்லோடட் கண்டென்ட், அதை பற்றியான முழு விவரங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மாக் டெஸ்ட், மேலும் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு ஆண்டிற்கான முழு விவரங்கள், அதை பற்றியான முழு விவரம் தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் ஸ்டூடெண்ட்ஸ், சிறப்பாக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் யாரெல்லாம் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் போன்ற நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி தேர்வு எழுத ஆர்வம் உடையவர்கள், இதற்கான மாதிரி வினாத்தாட்களும் மேலும் பாடத்திட்டங்களும் இங்கு தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆன்லைனிலே கற்றுக்கொள்வதற்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.